திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி, திரு திருச்சிற்றம்பலம். நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனைகளோடு துயில் உணர்ந்து நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லவற்றையே பேசி நாள்தோறும் நல்லவற்றையே சொல்லுவீர்களேயானால், நல்லவற்றையே செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாளில் என்றும் நல்லதே நல்லதே விளையும், நல்லதே விளையும். கவலையே வேண்டாம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் குத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாமி சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குரு அருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறையிலிருந்து அப்பர் பெருமான் பாடிய ஐந்தாம் திருமுறையிலிருந்து தொன்னூற்றி இரண்டாவது பதிகத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். சிவனடியார் பக்கம் செல்லாதீர்கள் என்று யமனுடைய தூதுவர்களுக்கு ஆணையிட்டு அருளியது இந்த திருப்பதிகம். யமனுடைய தூதர்களை பார்த்து சிவனடியார்கள் பக்கம் நீங்கள் செல்லக்கூடாது என்று ஆணையிட்டு சொல்லுகிறார். இது பதினோரு பாடல்களால் அருளப்பெற்றது. இந்த பதிகத்துக்கு பெயரே காலபாச திருக்குறுந்தொகை. காலபாச திருக்குறுந்தொகை. காலன்னா யமதூதர்கள், காலபாச திருக்குறுந்தொகை. இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். கார்கொள் கொன்றை கார்கொள் கொன்றை கடிமலர் கண்ணியார் கார்கொள் கொன்றை கடிமலர் கண்ணியார் சீர்கொள சீர்கொள் நாமம் சிவனென்று அரற்றுவார். ஆர்களாகிலும் ஆர்களாகிலும் ஆக அவர்களை நீங்கள் சாரப்பெறீர் எங்கிங்கு நீங்குமே. கார்காலத்திலே மலரக்கூடிய பூ கார்கொள் கொன்றையது. கார்காலத்திலேயே மலர்களை கொண்ட கொன்றையினுடைய மணமிக்க மலர்கள், மணமிக்க மலர்களை கண்ணியாக அணிந்தவன், மாலையாக அணிந்தவன், அவனுடைய பெருமை கொண்ட திருநாமம் ஆகிய சிவன் என்று அரற்றுவார். சிவனே சிவனே என்று அரற்றுவார். யாராக இருந்தாலும் சரி, அவர்களை நீர் சாரப்பெறார். யாராக இருந்தாலும் நீ சரி, அவங்க பக்கமே நீ போகக்கூடாது அப்படின்றார். நீர் சாரப்பெறாதீர் நீங்குவீராக. அப்படி சிவனடியார்கள் பக்கம் நீ போகக்கூடாது, நீங்குவீர் என்று சொல்றார். கார்காலத்திலே மலர்களை கொண்ட கடிமலர்னா, கடிமலர் என்றால் மனம் பொருந்திய மலர். கண்ணி அப்படின்னா தலைமாலையை உடையவன். தலையே நீ வணங்காய் தலைமாலை அழைக்கன் என்று சொல்றார் இல்லையா, அந்த தலைமாலையை உடையவன். சீர்கொள் நாமம், சீர் என்பது சிறப்பு, சிறப்பை கொண்ட திருப்பெயர். சிவன் என்று சிவபெருமான் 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 என்று அரற்றுவார். பலகாலம் சொல்லுவார்களாம். ஒரு முறை இதல்ல, இருமுறை அல்ல, பல முறை சிவனே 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 சிவா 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 சொல்லுவார்கள். ஆர்கள் அப்படி யார் சொன்னாலும் யாராக இருந்தாலும் இருக்கட்டும், நீங்கள் சாரப்பெரு, நீங்கள் அங்கே பக்கமே போகக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி, சிவனே சிவனே என்று அரற்றுவார்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் அங்கே பக்கமே போகக்கூடாது, அடையாதீர்கள், எங்கும் நீங்குமே என்று பாடுகிறார். கார்கொள் கொன்றை கடிமலர் கண்ணியாம் சீர்கொள் நாமம் சிவனென்று அரற்றுவார். ஆர்கள் ஆகிலும் ஆக, அவங்க யாராக இருந்தாலும் சரி, சிவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார்களே, ஆனால் அவர்களை நீங்கள் சாரப்பெறீர், நெருங்கக்கூடாது என்றார். யமதூதர்களுக்கு கட்டளையிடுகிறார் அப்பர் பெருமான். சிவபெருமானுடைய அடியார்களை நீங்கள் விட்டுடணும், அங்கவே தொல்லையே கொடுக்காதுங்க.
ஏன்னா சிவபெருமான் உங்களுக்கு தொல்லையை கொடுத்துருவார். அதனாலே காலதூதர்களே நீங்கள் நீங்க பெரியர், அங்கே கிட்டகே போகாதீங்க, நீங்கிடுங்க. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் இந்த காலபாச திருமுறை பதிகத்தை நாம் நாள்தோறும் பெருமானை நினைத்து சிவபெருமானே சிவபெருமானே என்று கூறி பாடி பரமனை புகழ்வோமையானால் வளமும் நலமும் கிடைக்கும் என்று உறுதி கொண்டு அடியார்களிடமிருந்து பிரிபவன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையோனே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.